மக்களே, இன்னைக்கு அதாவது நவம்பர் அஞ்சு சாயங்காலம் நிலாவை பாத்தீங்கன்னா நார்மலா இருக்க நிலாவோட ரொம்ப பெருசா தெரியும். இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பீவர் மூன் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு சூப்பர் மூன் மக்களே. இப்போ நிலா நார்மலா தெரியுறதை விட பதினாலு சதவீதம் பிரகாசமாவும் இருக்குமா. அது மட்டும் இல்லாம சைஸ் பாத்தீங்கன்னா முப்பது சதவீதம் பெருசா இருக்கும்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நார்மலா பூமிக்கும் மூணுக்கும் இடையில இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் இருக்கு மக்களே. ஆனா இந்த டயத்துல இந்த சூப்பர் மூன் நடக்கும்போது வெறும் மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் இருக்கும் அப்படிங்கிறதா வந்து சொல்றாங்க. சரி, இதற்கு ஏன் பீவர் மூன் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா நிலா பக்கத்துல வருதா பூமிக்கு, அப்ப நல்லா பிரகாசமா இருக்கா. சோ இந்த டயத்தை யூஸ் பண்ணி இந்த ஒரு உயிரினம் பீவர்ங்கிற இந்த உயிரினம் என்ன பண்ணும்னா அடுத்து நவம்பர் டிசம்பர்ல என்ன ஆகுது, நமக்கு குளிர்காலம் வருது. சோ அதுக்கு முன்னாடியே வந்து இதுக்கு தேவையான உணவை வந்து சேமிச்சு வச்சுக்கிறதுக்காண்டி அணை வந்து கட்டுமா, ரிவர்லனா வந்து அணை கட்டுமா. சோ அதனாலதான் வந்து இந்த மூணை வந்து பீவர் மூன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி மக்களே, உங்களுக்கு ஒரு கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா சோலார் சிஸ்டத்துல ஒரு சில பிளானட்டுக்கு வந்து மூன் கிடையாது மக்களே. எந்தெந்த பிளானட்டுக்குன்னா மூன் இல்ல அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா அதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதே போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.